எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதத்தினுடைய மூன்றாவது நாள். திங்கள், செவ்வாய், புதன். பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது என்று சொன்னா நல்ல புத்தி இருந்துட்டா பொண்ணை சம்பாரிச்சுக்கலாம் இல்லையா? ஆனா புத்தி இல்லாட்டி போனா பவுனே வச்சிருந்தாலும் ஒன்றும் காரியம் ஆகாது. பொன் அப்படிப்பட்ட ஒரு தினம் அது. சரி, அது என்ன பொன் கிடைக்கும், புதனுக்கும் பொண்ணுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னா இன்னைக்கு ஒரு விசேஷம் இருக்கு. மார்கழி மாதத்துல வரக்கூடிய முதல் புதன்கிழமைக்கு குசேலர் தினம்னுட்டு பேர். குசேலர் யார் தெரியுமா? குசேலர் கண்ணனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதாவது நண்பன். எந்த நண்பன்? பள்ளிக்கூடத்து நண்பன். சாந்திபினி ஆசிரமத்திலே கண்ணன், பலராமன், குசேலன் 3 பேரும் படிக்கிறாங்க. சுதாமன் அப்படின்னுட்டு பேர். அவன் படிக்கின்ற பொழுது இவர்களெல்லாம் ஒருத்தவர் ஒருத்தவர் விளையாடிக்கிட்டு ஜோரா இருந்தாங்க. ஆனால் பின்னாடி பள்ளிக்கூடம் முடிஞ்ச உடனே போயிட்டாங்க. ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன உடனே அவன் துவாரகைக்கு அதிபதி ஆகிட்டான். குசேலனுக்கு 27 குழந்தைங்க பிறந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அப்போ போய் அந்த நண்பனை பார்க்கிறார். பார்க்கணுன்னுட்டு அவர் பார்க்கணுன்னுட்டு நினைக்கல. அந்த அம்மா சொல்றாங்க, உங்க ஃப்ரெண்டாச்சே போய் பார்த்துட்டு வாங்கன்னுட்டு. இப்போ நண்பனை பார்க்க போனாலும் ரொம்ப நாள் கழிச்சு போகும்போது வெறுங்கையோட போகலாமா? போகக்கூடாதாச்சே. ஆனால் இவங்கிட்ட என்ன இருக்கு? ஒன்றும் இல்லையே. உடனே மனைவி எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி கொஞ்சம் அவல் எடுத்து அதை இடிச்சு அந்த அவலாக்கி அதை கொண்டு போய் ஒரு சின்ன துணி மூட்டையா கட்டி கொடுக்குறான். அது என்னைக்கு பழங்கால துணி, அது ரொம்ப நெஞ்சு போன துணி. அந்த துணியை ஏதோ சுத்தப்படுத்தி கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படிங்கிற மாதிரி கசக்கி கட்டி கொண்டு போய் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு அனுப்புறான். இவருக்கு வெக்கமா இருக்கு கண்ணன் கிட்ட போயிட்டு, எனக்கு என்ன எடுத்துட்டு வந்தேன்னு கேட்குறான் கண்ணன். நான் என்ன எடுத்துட்டு வந்தேன்? எவ்வளவோ பெரிய பெரிய சீமான்களெல்லாம் பொன்னும் மணியும் நவரத்தினமுமாக கொட்டி கொடுத்து அவனுடைய தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சுதாமன் இந்த ஏழை எடுத்து இறுக்கி வச்சுக்கிட்டு மடியை பிடிச்சி இழுக்கிறான். உடனே இவனுக்கு தர்றதுக்கு வெக்கமா இருக்கு. உடனே சரி இவன் கேட்டா தரமாட்டான்னு மடியை பிடிச்சி இழுக்கிறார். இழுத்தா அந்த அவல் அந்த சின்ன ஒரு அந்த துண்டு வந்துருது. உடனே அதை எடுத்து வாயில போட்டுக்கிறான். ஆக இது ஏன் மறைச்சனி அப்படின்னுட்டு. அதுக்குள்ள ருக்மிணி சத்யபாமா வந்து எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில அவன் ஒண்ணுமே கேட்கல. ஆனா திரும்ப வருகின்ற பொழுது அவனுடைய வீடு அப்படியே ஐஸ்வர்யத்தோட ஜொலிக்குதான். கேட்டு தந்தவன் கிடையாது, கேட்காமலேயே தந்தவன். இந்த பாட்டு கேட்காமலேயே தரக்கூடிய பாட்டு. இது புதன்கிழமை. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினார். திங்கின்றி நாடலாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் புகழ புங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம்பாவான்னுட்டு ஒரு அபாரமான பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்துல என்ன சொல்ற? எடுத்த எடுப்புலேயே ஓங்கி உலகளந்த உத்தமன்னு சொல்ற. ஓங்கி உலகளந்த உத்தமன் யாரு? திருவிக்ரம சுவாமி. திருக்கோவலூர்ல இருக்கிறார் இல்லையா, மிருகண்ட ஆசிரமத்துல இருக்கிறார்.
அந்த திருவிக்கிரம சுவாமி அவன்தான் ஓங்கி உலகளந்தவன். ஓங்கினான். எதற்கு ஓங்கினான் என்றால் உலகு அளப்பதற்காக ஓங்கினான். அவன் யார் என்று சொன்னால் உத்தமன். அது என்ன, அது அவனை மட்டும் உத்தமன் என்று சொல்றோம் என்று சொன்னா, அவன் சுயம் பிரயோஜனமாக தனக்கு ஒண்ணு வேணுங்கிறதுக்காக செய்யல. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, இந்த அப்பாவே ஒரு ஆளுக்கு 100 ரூபா கொடுத்துட்டு இன்னொரு குழந்தைக்கு அவன்கிட்ட கெஞ்சி, டேய் 10 ரூபா அவன்கிட்ட கொடுறான்னு கெஞ்சினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தன்னுடைய செல்வத்தை மகாபலி வைத்திருக்க, அந்த மகாபலியிடம் தன்னுடைய பட்டம் பதவி எல்லாவற்றையும் இழந்த இந்திரன் ஐயோ என்று அழுது கொண்டே எம்பெருமானை பணிய, இவன் கிட்ட இவன் எப்படி இவன் கிஃப்டா வாங்கியிருக்கிறான், இவன் தன்னுடைய தவத்தினால பெற்றிருக்கிறான், தன்னுடைய வீரத்தினால பெற்றிருக்கிறான். அதனால இவனை அழித்து நம்ம இந்த செல்வத்தை பெற்று இவனிடத்திலே தர முடியாது. அது மட்டும் கிடையாது, இவன் பிரகலாதனுடைய பேரன். இவன் பிரகலாதனுடைய பேரன் தான் மகாபலி. அந்த காலத்துல அவர் ஏதோ உங்க அப்பாவை நான் காலி பண்ணதோட சரி, இனிமே உன்னுடைய வம்சத்துல யாரையும் நான் அழிக்க மாட்டேன்னு வேற சொல்லியிருக்கிறார் இல்லையா? அதனால இவர் அவனை அழிக்க முடியாது. இப்ப வேற என்ன வழி? போய் பிச்சை எடுக்கிறார். மான் குரலானா என்கிறார். அப்படி போய் பிச்சை எடுத்து இவர் தந்தார் இல்லையா? இது யாராவது செய்வாங்களா? தன்னையும் இழந்து பிறருக்காக யார் உதவுகின்றார்களோ அவர்களுக்கு உத்தமன் என்று பெயர். அந்த உத்தமனாக விளங்கி அவதாரம் இந்த அவதாரம் என்பதனாலே ஆண்டாளுக்கு இந்த அவதாரத்திலே ரொம்ப ஈடுபாடு. அதனால திருப்பா 30 பாசுரத்துல 3 தரம் சொல்லிட்டான். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. பேர்பாடினா அவனுடைய திருநாமத்தை சொல். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா துவாதச நாமத்திலேயே இந்த நாம வாமனம், இது ரெண்டுத்துக்கும் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து இருக்கும். வாமனாய நமக, திரிவிக்ரமாய நமகான்னுட்டு அடுத்தடுத்து ரெண்டு வருது இல்லையா? அப்படி ரெண்டு என்ன ஒரே அவதாரம் தான். ஒண்ணு விதை, இன்னொன்னு விருட்சம். விதையிலிருந்து கிளம்பிய விருட்சம். வாமனனாய் வந்தான், திருவிக்ரமனாய் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் நின்றான். அப்படிப்பட்ட ஒரு அவதாரம். அதாவது பனிப்பட்ட மூங்கில் போல் சாய்ந்து கிடந்தான். ஐயோ இவனுக்கு ஒண்ணும் செய்ய முடியவில்லையே என்று நினைத்து சாய்ந்து கிடந்தானா. ஏன்னா அவன் உனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டா பகவான் என்ன பண்ணுவான்? உனக்கு அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறார் இல்லையா, இது யார் அவர் சுக்கராச்சாரியார். அவர் சொல்றாரு, ஏ ஏமாந்துடாத, வந்திருக்கிறது மகாவிஷ்ணு, இவர் சின்ன பையன்கிட்ட நினைக்காத, இவர் ஏதோ விஷமம் பண்ணி உன்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் எடுத்துருவாரு. ஆகையினாலே நீ போனா தார வார்த்து தராத, நீ சொத்தை கையெழுத்து போடாதேங்கிறார். ஆனாரப்பட்ட மகாவிஷ்ணுவே என்கிட்ட இருந்து வாங்குறாருன்னு சொன்னா அதை விட எனக்கு என்ன பெருமைன்னுட்டு இவன் நீர்க்க மண்டலத்தை எடுத்து தாரை வார்க்கும் பொழுது அப்பவும் சுக்கராச்சாரியார் என்ன பண்ணாரு, போய் ஒரு வண்டா போய் அந்த நீர் வரும் பாதையை அடைத்து கொள்ளுகிறார். இப்ப பகவானுக்கு இவன் கையெழுத்து பத்திரத்துல போடாத வரை ரிஜிஸ்டர் ஆகாது இல்லையா, தன்னுடைய சொத்தா இருந்தாலும் கூட. ஆகையினாலே இது என்னடா இது வம்பா இருக்குன்னுட்டு நினைக்கிறார். அதுவரை இந்த இந்திரனுக்கு உதவ முடியவில்லையே என்று நினைத்து குள்ளனா இருந்தாராம். ஆனா இந்த மகாபலி எப்படியும் நான் பகவானுக்கு இந்த இடத்தை தந்தே தீர்வேன் என்று சங்கல்பித்துக் கொண்டு ஆச்சாரியனுடைய திருவாக்கை கூட அது கொஞ்சம் தள்ளிவிட்டு தானம் தரும்போது தடுப்பது பாவம் என்று நினைத்து அந்த நீர் வார்த்தை அப்படி தந்தா இல்லையா, அப்படி ஒரு துளி நீர் பட்டவனே கையெழுத்து போட்டுட்டாங்கிறது தெரிஞ்சிடுச்சு. ஆகா, நம்மளை தேடி வந்தவனுக்கு நாம் உதவ விட்டோம் என்று சூரிய கிரணம் பட்ட அந்த மூங்கிலானது எப்படி டக்குன்னுட்டு நிமிர்ந்து வளருமோ அப்படி வாமனனாக இருந்த பெருமாள் நிமிர்ந்து விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் திருவிக்கிரமனாய் வளர்ந்தார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. பேர்பாடி ஏன்னா பேருக்காக பாடுறது கிடையாது, எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு நம்ம பாடுற பேரு கிடையாது, ஈடுபாட்டோட பாடணும். பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் திங்கின்றி நாடலாம் திங்கள் மும்மாறி பெய்து. எதுக்கு இது? லோக உபகாரமாக இவ செய்யறா. திங்கின்றி நாடலாம், இவளுக்கு இவளுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாம் நல்லா வாழணும். சர்வஜனம் சுகினோ பவந்துன்னு சொல்றோம் இல்லையா, எல்லா ஜனங்களும் நல்லா இருக்கணும்னுட்டு நினைக்கிறோம் இல்லையா? அப்படி நினைக்க கூட நம்மளும் நல்லா இருப்போம். ஏங்க தெருமுழுக்க சுத்தமா இருந்தா அந்த இடத்துல எந்த விதமான கிருமிகளும் வராது. சில பேர் என்ன பண்ணுவான்னா தான் வீட்டுக்கும் தன்னுடைய வீட்டு தோட்டத்துக்கும் முன்னாடி இருக்கிறதுக்கும் தண்ணி இல்லாம பார்த்துப்பான். அப்ப பக்கத்து வீட்டு தண்ணியில கொசு இருக்காதா, அது இவனை வந்து கடிக்காதா? ஆக இவன் வீட்டை ரொம்ப சுத்தமா வச்சிருக்கிறான், இவனை கடிக்கக்கூடாது. எவன் அசுத்தமா வச்சிருக்கிறான் அவனை மட்டும் கடிக்கணும்னுட்டு அதை நினைக்கணும். அப்போ உலக வழக்காக உலகத்தாருக்கு ஒன்று செய்யும் பொழுது அதனுடைய பலனானது எல்லாரையும் அடையும், நம்மையும் அடையும். அதுதான் இந்த பாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான கருத்து. இதுல என்ன சொல்றா? தீங்கின்று நாடலாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகளை புங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. ரொம்ப அழகா சொல்றா, ஒரு அற்புதமான வர்ணனையை சொல்றா. எப்படி ஓங்கு பெரும் சென்னல், எல்லாம் சமிருத்தி நல்லா இருக்குமா, மழை பெய்தால் எல்லாம் நல்லா இருக்கும். அந்த மழை பெய்வதற்கு இறைவனுடைய அருள் அவசியம். அந்த இறைவனுடைய அருள் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பாட்டு ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த பாட்டை பாடினால் ஊர் நன்றாக இருக்கும். ஊர் நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம். அதற்காக வாமன திருவிக்கிரம அந்த அவதாரங்களை நினைத்து அவனுடைய திருநாமங்களை பாடுவோம் என்பதுதான் இந்த பாட்டினுடைய சாரமான கருத்து. அந்த பாட்டை ஒரு முறை கேட்போம்.